வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை நாம் தமிழர் கட்சி முழுமையாக கண்டிக்கிறது. இன்னைக்கு ஏப்ரல் 13 நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனென்றால் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் அமலுக்கு வந்தால் கிட்டத்தட்ட வக்பு வாரியத்திலிருந்து 40ல இருந்து 50 விழுக்காடு சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு போகும். முன்னாடிலாம் இது வக்பு வாரியத்திற்கு உட்பட்ட நிலமா இல்ல இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்வதற்கு ட்ரிபுனல்ஸ் தீர்ப்பாயங்களே வந்து அதை தீர்மானிக்கும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்தது. இப்போ அந்த தீர்ப்பாயங்கள்ல இஸ்லாமியர்கள் அல்லாத மற்றவர்களும் வரலாம், இந்துக்களும் வரலாம் அப்படின்னு இந்த சட்டம் வழிவகுக்கிறதுனால இது அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதன் அடிப்படையில தான் இது வந்து முடியும். அரசாங்கம் இந்த சொத்து வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலம் கிடையாது, இது அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 விழுக்காடு வக்பு வாரிய சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆனா இந்திய அரசாங்கம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் 26 ஜனவரி 1950 செயல்பாட்டிற்கு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு, இந்திய மக்கள் அனைவருக்கும் அடிப்படை மத உரிமைகளை கொடுத்திருக்கு. ஆர்டிகல் 26 படி the right to regional religious determination இருக்கு, ரைட் டு ரிலீஜியஸ் டிட்டர்மினேஷன் இருக்கு, right to administer religious institutions இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மதம் மற்றும் தொண்டு நிறுவனங்களை சரி செய்வதற்கு, அதை தீர்மானிப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய அத்தனை மதங்களுக்கு உரிமை இருக்கு. இந்த மதங்களுக்கு உட்பட்ட அசையும் சொத்துக்களை, அசையா சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அத்தனை மதத்தினருக்கும் உரிமை இருக்கிறது என்று ஆர்டிகல் 26 சொல்லுது. ஆர்டிகல் 26 இந்திய மக்களுக்கு கொடுத்த இந்த அடிப்படை உரிமைகளை மறுக்கும் விதமாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் இருப்பதனால இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்துகின்ற இந்த பாஜக அரசை, திமுக அரசை கண்டித்து, திமுக அரசு வெறுமனே நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. ஆனா மம்தா பானர்ஜி மாதிரி இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் தமிழ்நாட்டிற்குள் வராது, தமிழ்நாட்டிற்குள் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், செயல்படுத்த மாட்டோம் என்று ஏன் திமுக அரசு சொல்லல என்கின்ற கேள்வியை நாங்க வைக்கிறோம். பாஜக அரசையும் கண்டிக்கிறோம், திமுக அரசையும் கண்டிக்கிறோம். இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். நாட்டுல எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களை சூடாக்கி கொண்டிருக்கிற வேலையை மட்டும் மோடி செய்யக்கூடாது. இந்த பாபர் மசூதியை இடிச்சு அயோத்தியில கோவில் கட்டினீங்க, நாடு முன்னேறிச்சா? ஒண்ணுமில்ல. சிஏ கொண்டு வந்தீங்க, என்ஆர்சி கொண்டு வந்தீங்க, நாட்டுல அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா? இல்ல. இங்க இருக்கக்கூடிய என்ஐஏ சட்டம் கொண்டு வந்தீங்க, நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடுதா? இல்ல. ஏன்னா உங்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது. மதம் சார்ந்த ஆட்சி செய்யதான் தெரியும். மதம் சார்ந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஜெய் ஸ்ரீராம் போலோ, ஜெய் ஹனுமான் போலோ என்று சொல்லத்தான் தெரியுமே தவிர இந்தியாவை நம்பர் 1 பொருளாதாரமாக கொண்டு வர உங்களுக்கு தெரியாது. 26 ட்ரில்லியன் டாலரோட அமெரிக்கா பொருளாதாரத்துல நம்பர் 1 இருக்கு. 19 ட்ரில்லியன் டாலர் எக்கானமியோட சீனா ரெண்டாவது இடத்துல இருக்கு. சீனா அமெரிக்கா முந்திரதுக்கு போய்கிட்டு இருக்கான். நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்க மோடி அரசாங்கம்? நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்க? 3 ஆண்டுகள் ஆகுது. 3 ஆண்டுகள், 3 முறை நீங்க பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீங்க. 11 ஆண்டுகள் நீங்கள் பிரதமராக இந்தியா நாட்டுல நீங்க இருக்கிறீங்க. நீங்க சீனாவை பிடிக்க போராடாம, அமெரிக்காவை பிடிக்க போராடாம, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை துரத்தி விடணும்னு சொல்லி நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆட்சி நடத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த 140 கோடி மக்களுக்கும் உண்மையிலே ஒரு நல்வாழ்வு கிடைக்காது. என்னைக்கு மோடி பாஜக அரசாங்கம் இந்த இந்திய ஒன்றியத்துல வீழ்கிறதோ அன்னைக்குத்தான் இந்த இந்திய நாட்டுல மத நல்லிணக்கம் இருக்கும், சமூக நல்லிணக்கம் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மறுபடியும் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
குறிப்பா இந்த சட்டத்தை மட்டும் திரும்ப பெற மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அதை பத்தி.
இல்ல அவங்களுக்கு இப்ப அதை நான் சொன்னல, பாபர் மசூதி இடிக்கிறாங்க. குஜராத்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இன படுகொலை செஞ்சாங்க. சிஏஏ போட்டாங்க, என்ஐஏல எத்தனையோ இஸ்லாமியர்களை புடிச்சிட்டு போனாங்க. இப்போ காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சிறப்பு உரிமை ரத்து செஞ்சு 5 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. அப்படி இருந்து இஸ்லாமியர்களை வீழ்த்த முடியலையே. ஏன்? ஏன்னா நிலம் வந்து ஒரு அதிகாரமா இருக்கு, லேண்ட் is ஒரு பொலிட்டிக்கல் ரைட்டா இருக்கு, ஒரு உரிமையா இருக்கு. அந்த நிலத்தை வந்து இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து புடுங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். நிலத்தை புடுங்கிட்டா வளத்தை புடுங்கின மாதிரி தான், இனத்தை புடுங்கின மாதிரி தான். அதனால ஒரு அரசியல் அதிகாரமாக இருக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து புடுங்கிட்டாலே இஸ்லாமியர்களை வீழ்த்தி விடலாம் என்று சொல்லி மோடியும் பாஜக தீர்மானிக்குது. அது மட்டும் இல்ல, RSS பிதாமகனாக இருக்கக்கூடிய கோல்வால்கர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களுக்கு இந்திய நிலத்துல மூச்சு விட்டு வாழ்றதுக்கான உரிமை மட்டும்தான் இருக்கணும். அவங்களுக்கு வாக்குரிமையோ எந்த சிறப்புரிமையோ மத சிறுபான்மை என்று சொல்லி எந்த உரிமையுமே கொடுக்க கூடாது. அவன் மூக்குல இருந்து அவன் நாசில இருந்து மூச்சு மட்டும்தான் மேலங்கிலே வரணுமே தவிர, அதாவது இந்திய ஒன்றியத்துல இஸ்லாமியர்கள் வாழ மட்டும்தாங்க செய்யலாம், வாழ மட்டும்தான் செய்யலாம், அது மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லி RSS பிதாமகர் கோல்வால்கர் சொல்றாரு. கோல்வால்கரின் சொற்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தியது வாஜ்பாய். அதுக்கு அடுத்து பாஜகவினுடைய பிரதமராக வந்திருக்கக்கூடிய மோடி, அவருக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, இவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டோட RSS துவங்கப்பட்டு 100 ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. இந்திய நாட்டின் பிரதமர் எங்களுடைய டெல்டா மாவட்டங்கள்லாம் பாதிச்சது, ஒக்கி புயல பாதிக்கப்பட்டோம், எங்களை பாக்குறதுக்கு வரல, மோடி வரல. ஸ்டெர்லைட்ல பாதிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்ல 13 பேரை சுட்டு கொன்னா பாக்குறதுக்கு மோடி வரல. எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, வரவே இல்லை மோடி. ஆனா RSS துவங்கப்பட்டு 100 ஆண்டுகள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நாக்பூர்ல RSS தலைமையகத்தை போய் பார்க்கறதுக்கு மோடிக்கு நேரம் இருக்கு. RSS சித்தாந்தங்களை மோடி வந்து செயல்படுத்தினார் என்றால் இந்த நாடு நாடாக இருக்காது. இந்து ராஷ்டிரவாதி இருக்காது ராஜா. ரொம்ப மோசமான பின்விளைவுகளை என்ன ஏது என்று அறியாமலேயே மோடி வந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு நாங்கள் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.